இப்ப எப்படி இதை வந்து இந்த கணிதத்தை அவங்க செய்யறாங்க அப்படின்னா, ஒரு எளிய கணித முறையில நமக்கு வந்து மிக நுட்பமான ஜியோமெட்ரியை பயன்படுத்துறாங்க. அதாவது ஒரு வடிவியல் முறையை அவங்க பயன்படுத்துறாங்க. அதாவது இங்க பாத்தீங்கன்னா நம்ம சொல்றோம் சூரியன் நகருதுன்னு. சூரியன் உண்மையிலே நகருதா? சூரியன் நகரல, பூமி தான் சூரியனை சுத்தி நகருது. அப்ப இங்க பாருங்க, இந்த வடிவத்தை முதல்ல இந்த இடத்துல பாருங்க. இங்க என்ன நடக்குதுன்னா, பூமியை நம்ம எப்படி வந்து அந்த அண்டத்தை பார்க்கிறோம்னா, பூமியை வைத்து அந்த பூமி சூரியனை சுழலும் பொழுது, அதை அதை அந்த வட்டச்செலவு செய்யும் பொழுது, ஆஹ் அந்த அதனுடைய வட்டச்செலவு செய்யும் பொழுது அங்க என்ன செய்யுதுன்னா, அந்த பூமி சூரியனை பாருங்க கண்ணாக வைத்து தான் நம்ம எல்லாத்தையும் பார்க்க முயற்சி பண்றோம். ஆஹ் இந்த மாதிரி இதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, சூரிய வெளித்தோற்ற செலவு, சன் எப்பரன் மூவ்மெண்ட் சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அங்க பூமிக்கு பதிலா நம்ம சூரியனை வந்து அந்த இடத்துல வச்சு, பூமியினோட இடத்துல வச்சுதான் எல்லாத்தையும் கண்ணை வச்சு பார்ப்போம். அது உண்மைதானே? நம்ம கண்கள் எப்படி வேலை பார்க்குதுன்னா, சூரியன் இல்லைன்னா நமக்கு கண்கள் இயங்காத. அப்ப எப்படி இந்த அறிவை வந்து எடுக்கிறாங்கன்னா, முதல்ல பூமி பூமி வந்து நாம வந்து சூரியனை பார்த்து சூரியன் எங்க நவருதோ அதுக்கேத்த போல, அதற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய கண்களை நாம வந்து அசைக்கிறோம். அதாவது இந்த கணிதமே அப்படித்தான் செய்யப்படுது, இந்த கணிதமே அப்படித்தான் நகருது. சரி, இந்த நகர்ச்சிக்கு பின்னால எங்க சந்திரன் வருது அப்படின்றதுதான் ரொம்ப வியப்பா இருக்கும். அங்க சந்திரனையும் வச்சிடுறாங்க, அதுதான் ரொம்ப ஆழம். அப்ப இதுல முதல்ல பாருங்க, திருமூலர் வந்து இந்த பாட்டு, இந்த இந்த திருமூலரினுடைய இந்த திருமந்திரம் என்னை கேட்டா இது ஒரு பெரிய புரட்சி செய்து, மிகப்பெரிய புரட்சி. வந்திடும் ஆகாசம் ஆறு அது அப்படின்னு. இப்ப ஆகாசம் ஆறு அது அப்படின்னா, ஆறுன்றதுக்கு பல சொ- அந்த சொல்லுடைய இதே வந்து மிக மிக நுட்பமான சொல். ஒன்று, நீங்க வந்து இப்படி புரிந்து கொள்ளலாம். நீங்க வந்து இதை அக அகநிலையில உட்கார்ந்து நீங்க பண்ணும் பொழுது, இதை வந்து தாந்திரிக முறையில பார்க்கும் பொழுது ஆறு ஆதாரங்களாக அது பெயரும் பொழுது, அப்ப என்னன்னா நீங்க உள்ளத்துல இங்க இங்கேயே உட்கார்ந்து ஒரு அண்டத்தோட உங்களை தொடர்பு கொள்றீங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு தியான நிலையில உட்கார்றீங்கன்னு வைத்துக் கொள்ளுங்க. அப்படி உட்காரும் பொழுது நீங்க வந்து எங்கேயும் அண்டம், பெரிய அண்டம், இது அண்டம் பாத்தீங்கன்னா பேரண்டம், அது வந்து எங்கெங்கேயோ, அதாவது எண்ணில் அடங்காத அந்த நிலை, அந்த எண்ணில் அடங்காத நிலையை நான் வந்து என் உள்ளே அடக்கும் ஒரு பயிற்சி இருக்கும்னா அந்த ஆகாசத்தை ஆறு ஆதாரத்துல நம்ம அடக்கிடலாம். அப்ப அந்த ஆறு ஆகாசத்தை வந்து நம்ம என்ன செய்யறாங்கன்னா, இவர் என்ன சொல்றாரு, நீ ஆகாசத்தின் உள்ளே நுழையும் போது இதான் சீதகாயம் அப்படின்னு இதெல்லாம் நிறைய பேசுவாங்க, பிறகு இதெல்லாம் பார்க்க போறோம். அப்ப ஆகாத இடம், உம் ஆகாத இடம் கோசம், ஆகா கோசம், அதான் அதான் கோசம்னு சொல்றோம், அசம்.
பிறகு இதை பத்தி பேச போறோம். ஆகாத நடக்காத ஒரு இடம் ஒன்று இருக்கு, வெற்று, அந்த வெற்று நிலை, அது ஆறு நிலைகள்ல விரியும். அது ஆறு நிலைகள்ல விரியும்னா புறத்துல அது எப்படி ஆறாக பிரியுது அப்படின்ற ஒரு கேள்வி. ஆறு அப்படின்றதுக்கு இன்னொரு சொல் வந்து, அந்த சொல் வந்து அதனுடைய விளக்கம் சொல்றேன். சூரியன், சூரியன் நகர்ச்சியை அந்த அது அதனுடைய நகர்ச்சி, அந்த ராசிகள் அதாவது ஓரையில நகர்வதையும் ஆறுன்னு தான் சொல்லுவாங்க. அதையும் சொல்லிடுறேன். அப்போ உங்களுக்கு தெரியுது, வந்திடும் ஆகாசத்தின் உள்ளே உன் கண்கள், உன் கண்களுக்கு சூரிய ஒளி பட அந்த சூரிய ஒளியை வைத்து நீ நகர்த்தினாய் ஆனால் அப்படின்னு சொல்றாரு. ஆறது வந்தா நாளிகை வந்துருமா. அப்போ உனக்கு கணக்கு, நாளிகை கணக்கு வந்து உனக்கு தானாகவே வெளியே வந்துரும் அப்படின்றாரு. பாருங்க, அகத்துல இருக்கிறது அது புறக்கணிதமா இருக்கலாம், அகக்கணிதமா இருக்கலாம். நாளிகை வரணும், அந்த நாளிகை ஒண்ணு உள்ளே நுழையணும். ஆஹ் இதை நான் பிரித்து தான் என்னுடைய, அதை தான் அகக்கால புறக்கால இயல்னு பிரிச்சேன் என்னுடைய நூல்ல. அப்ப இதை நாளிகையை பத்தி பிறகு பேசுவோம். நாளி என்பது என்ன? நாட்டத்தை உருவாக்குவது நாளிகை. ஆஹ் நாட்டம் அது பிறகு வரும். நாடு, அந்த வார்த்தை நாடு என்ற சொல், நாடுதெல்லாம் ஆஹ் அப்போ ஒன்றை தேடுவது, ஆஹ் தேடும் அந்த முயற்சிகள் இரண்டாக பிரிவதை அப்புறம் பிறகு பார்ப்போம். அது அதுதான் நாளிகை அப்படின்னு. ஆஹ் கை அப்படின்னா ஒரு கிளைத்து போவது, கை என்பது கிளைப்பது. அப்ப நாட்டம் கிளைக்கின்றது. ஆஹ் அருமையான ஒரு சொல் பாருங்க. நாடுதல், அந்த என்னுடைய தேடல் பல்வேறு நிலையில கிளைச்சிரும். அப்படியே கிளைத்தல் அப்படின்னா வெளிப்படுது. இது தமிழ் புரியாதவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, என்னடா என்னமோ பேசுறாரு அப்படின்னு. கிளைத்தல் அப்ப நான் அதாவது கிளைத்து பல்வேறு நிலைகள்ல வெளிப்படும்.